வாரண்டி கேரண்டில மாத்திக்கிட வேண்டியதான். என்னப்பா ரெண்டு தான் வருது, 56.
ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, யாரு?
அக்கா பேய் படம்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கோம் ஃபோன்ல.
பேய் படம்லாம் பாப்பா. அவங்க அக்காவுக்கு பேய் படமா பார்த்துட்டு அப்புறமா லைட் ஆஃப் பண்ணாலே வீட்டுல இருக்க முடியாதுன்ட்டு வெளியே ஓடி வருவா. வணக்கம் தங்க பிரபு.
அப்புறம் எனக்கு அந்த கனவு வந்தது, பேய் கனவு வந்ததும்பா. வணக்கம் தங்க பிரபு. வணக்கம் உங்க சேலத்தில் இருந்து கௌதம் அண்ணா, வாங்க அண்ணா.
கௌதம் ப்ரோ, இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல் இனிமேட்டு தான் ஆரம்பிக்கணுமா இல்ல நேற்று நைட்டே முடிஞ்சுதா? நான் நினைக்கிறேன் பிஜிலி ப்ரோவும் சண்டே ஸ்பெஷல் எதனா பண்ணிட்டு லேட்டா லைவுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிஜிலி ப்ரோ அப்படிதானே? என்ன போய் படமா?
பேய் படமா? பேய் படம், பேய் படம் பார்க்க வேண்டியதுண்ணா. லைட் ஆஃப் பண்ணாலே எனக்கு பயமா இருக்குது, எதுக்கு பார்க்கணும்? ராணி மொபைல்ஸ் என்ன போட்டிருக்காங்க
எங்க இருக்கு ராணி மொபைல்?
அதுக்கு மேல? கௌதம்
செக்கோல்டு ஹஸ்பண்ட் தெரியலையே,
அப்படின்னா ராணி மொபைல்ஸ் தமிழ்ல போடுங்களேன்.
என்னன்னு தெரியல அது கரெக்டா. பேட் கமெண்டா இருந்தா தமிழ்ல போட வேணாம், அப்படியே விட்டுருங்க.
போடாதீங்க.
நல்ல கமெண்டா இருந்தா போடுங்க.
யாஷிகா ஸ்ரீ வணக்கம். வணக்கம் வணக்கம் பிஷ்லி.
யாசிகா ஸ்ரீ, யாருக்குமா யாசிகா ஸ்ரீ? வணக்கம் பிஜிலி.
சரி, கம்பெனிக்கு ஆள் இல்ல, சண்டே ஸ்பெஷல் இல்லை.
கம்பெனிக்கு ஆள் இல்லை, சண்டே ஸ்பெஷல் இல்லை. அப்படியா? நான் வரேன், நான் வரேன், நான் வரேன் ப்ரோ, நான் வரேன்.
கம்பெனிக்கு ஆள் இல்லைன்னா சண்டே ஸ்பெஷல் இல்ல.
எங்கன்னு சொல்லுங்க, சண்டே ஸ்பெஷல் பண்ணிடலாம்.
சேலம் அம்மா சிஸ்டர்.
சேலமா? என்னப்பா எல்லாம் சேலம் அப்படி இருந்தா எப்படிப்பா? எல்லாம் யாருன்னா ஒருத்தர் லோக்கல்ல வாங்கப்பா.
அக்ஷயா வணக்கம் அக்கா மாமா. அக்ஷயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். சண்டே என்ன ரசம் சாதமா சாம்பார் சாதமா?
சாப்பிட்டீங்களா? இல்ல அக்ஷயா, இனிமேதான் சாப்பிடணும் மதியம்.
அச்சயா என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சமையல்? சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா
காலையில பொங்கல்.
மாமா?
மாமா ரசமா கேட்டீங்கல்ல?
இல்லப்பா, அக்ஷயா எப்பவுமே ஜீரணம் ஆகணுன்றதுக்காக ரசம் சாப்பிடுவாங்க காலையில.
ரசம். ஆமா.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், நைட்டு ஃபுல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறது, காலையில ஜீரணம் ஆகலன்ட்டு ரசம் சாதம் சாப்பிடுறது. அப்படிதானே அக்ஷயா சொல்றது கரெக்டா? சிவா ப்ரோ, நான் கூடுவாஞ்சேரி வந்துடுறா.
கூடுவாஞ்சேரி வந்துடவா? வந்துடுறோமா.
கூடுவாஞ்சேரி சேலத்துல இருந்து இப்படி போறப்ப கூடுவாஞ்சேரி ரொம்ப தூரம் போகணும். நீங்க நடுவுல இறங்கிருங்க, எஸ்பி கோயில்ல இறங்கிருங்க. நான் கேழ்வரகு தோசை,
தோசை
கேழ்வரகு தோசை, கோதுமை தோசை.
சூப்பர்மா. பாப்பாக்கு பிடிக்கும், சின்ன பாப்பாக்கு கேழ்வரகுல.
கோதுமை தோசை என்ன பிடிக்கும்?
கேழ்வரகு தோசைக்கு என்ன சைடிஸ்?
சாப்பாடு நல்லா இருக்கா?
நான் நிறைய சாப்பிட மாட்டேன், உங்களை விட கம்மிதான்.
கம்மிதான்.
என்னை விட கம்மியா தான் இருக்கும், ஆனா மத்தவங்களை விட அதிகமா சாப்பிடுவீங்கல்ல, அதான ஜீரணம் ஆக மாட்டேங்குது ரசம் சாப்பிடுறீங்க.
என் லெவல்லாம் யாரும் சாப்பிட முடியாது. ஒரு பானை சோறை ஒரே நேரத்துல சாப்பிடுவேன். எங்க மழை வேற அக்கா, அதனால.
மழை வேற அக்கா, அதனால. இங்கேயும் மழைதாம்மா, இப்ப இல்ல. ஆனா நேற்று நைட்ல இருந்தே மழைதான்.
வேலூர் தானே அக்ஷயா?
ம், வேலூரா?
தெரியல அக்ஷயா, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? மறந்து போச்சு எனக்கு.
எனக்கு ஞாபகம் இல்லதான்.
உங்க அக்காவுக்கு ஞாபகம் இருக்குதான். இங்க வீட்டுல கண்டிப்பா ரச சாப்பாடு இருக்கும்.
வீட்டுல கண்டிப்பா ரசம் சாப்பிட்டே ஆகணும்.
சாப்பிட்டே ஆகணுமா?
ம்.
ரூல்ஸா? இன்னுமா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றீங்க?
மறந்துட்டீங்களா?
எனக்கு மறந்துருச்சு.
ஆமாமா, சொல்லிருங்கம்மா. வேலூர் தானே நினைக்கிறேன், மாமா தான் சொன்னாங்க.
அன்னைக்கு கூட வேலூர்னு மாதிரிதான் இருந்தது.
கரெக்டா சொல்லுங்க. இல்ல,
ஏன்னா
சென்னை உள்ளன்னு நினைக்கிறேன்.
சென்னை உள்ளையா? மோர் ரசம் சாப்பிடணும்.
மோர் ரசம் சாப்பிடணும். அக்ஷயா கொஞ்சம் சொல்லிருங்கம்மா.
அக்ஷயா, நான் வேலூர் வர போறோம்.
உங்க ஃப்ரெண்டு எல்லாம் நிறைய பேர் கன்னியாகுமரி, சேலம், கோவை எல்லா இடத்துல இருந்து வந்தாங்க. யோசிங்க பார்க்கலாம்.
யோசிங்க பார்க்கலாம். பாத்தீங்களா, இந்த யோசிக்கிற வேலை மட்டும் இருக்கவே கூடாது நம்மளுக்கு.
ஐயோ,
எடுத்த உடனே ஆன்சர் கிடைக்கணும்.
சென்னை உள்ளே தானம்மா?
ஆய் அக்கா, சாப்பிட்டீங்களா? வெள்ளிக்கிழமை சென்னை வரேன், இதில் மாற்றம் இல்லை.
வெள்ளிக்கிழமை சென்னை வரேன், இதில் மாற்றம் இல்லை. ஓகே ஓகே அண்ணா, வாங்க வாங்க அண்ணா.
ஓகே ஓகே.
நான் நம்பர் இன்ஸ்டாகிராம்ல சொல்றேன், அவங்களோட நம்பரு கால் பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை பாத்துக்கோங்க ப்ரோ. சனி ஞாயிறு எங்கேயுமே நான் நகர முடியாது. வெள்ளிக்கிழமை வேணா கூட பர்மிஷன் போட்டுடலாம்.
கண்டிப்பா வந்துருங்க அண்ணா, வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏன்னா சனி ஞாயிறு வந்து ஒரு ஜாப் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அங்கே வந்து சாட்டர்டே சண்டே தான் ஒர்க் பண்ண விடுவாங்க. ஒரு 10 டன் ஜாப் எரெக்ஷன் பண்ணோம். மாமா அக்காவுக்கு கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா? முடியாதுப்பா. கடத்தல் மன்னன் கர்ணா,
கடத்தல் கர்ணன்.
கடத்தல் கர்ணா.